எல்லா புகழும் இறைவனுக்கு. படைத்தலைவன் யு அன்புவோடைய இயக்கத்தில் நம்ம இசைஞானி இளையராஜாவுடைய இசையில் வெளியே வந்திருக்கிற படம். இந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கஸ்தூரி ராஜா நல்ல பர்ஃபார்மன்ஸ் அவருக்கு. அதுக்கப்புறம் நம்ம சண்முக பாண்டியன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முனிஷ்காந்த், யாமினி சந்தர், இன்னும் ஒரு சில இண்டு இடுசுங்க பொண்டு பொடுசுங்கெல்லாம் நடிச்சிருக்குது. இந்த படத்தில் கதை அப்படின்னு பார்க்கும்போது நரபலி, மிருகங்களை நரபலி கொடுக்குற விஷயமா இந்த படத்தில் சொல்லியிருக்கிறாங்க. கருடன் ராம் இவர் தான் இந்த படத்தில் வில்லனாக பண்ணியிருக்கிறாரு. நான் இவர் பேர் வந்து ராமகிருஷ்ண ராஜுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா கருடன் ராம். நல்லா பண்ணியிருக்கிறாரு. அவருக்கு நம்முடைய பாராட்டுக்கள். இந்த படத்தில் கதை இதுதான், ஸ்டோரி லைன் தான். அது அந்த சந்தர்ப்பத்தில் இவருடைய யானை காணாமல் போகுது. அதுக்கு நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக ஸ்க்ரீன் பிளேல என்ன பண்ணுறாங்க, இவங்களுக்கு கடன் பிரச்சனை நிறையா இருக்கிறதுனால அவங்கள யாரோ ஒருத்தவங்க இந்த யானையை வந்துட்டு தூக்கியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நினைக்கிறாங்க. ஸோ யானை காணாமல் போயிடுது, யானையை தேடிக்கிட்டு போகிறாரு. ஸோ அப்படி போகும்போது தான் விஜயகாந்தை சந்திக்கக்கூடிய, கேப்டன் விஜயகாந்தை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அவர் கிடைக்குது. ஒரு அதிகாரியாக வராரு. ஏஐ தொழில்நுட்பம். இந்த ஏஐ தொழில்நுட்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோட் படத்துக்கு வருவோம். கோட் படத்தில் ஏஐ தொழில்நுட்பத்தில் நிறைய சீன் பண்ணியிருப்பாங்க. விஜயை வந்து பார்த்தீங்கன்னா இளமையாக காமிச்சிருப்பாங்க. விஜயகாந்த் இளமையால், விஜய் வந்துட்டு இளமையில் எவ்வளோ கேவலமாக 5 பைசா மாதிரி மூஞ்சி வச்சுட்டு இருந்தாருங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக காமிக்கிறதா நினச்சி இன்னும் அசிங்கமாக காமிச்சிருப்பாங்க. ஏஐ தொழில்நுட்பம். உங்களுக்கு இன்னொரு உதாரணம் நான் சொல்லணும் அப்படின்னா, ஏஐ தொழில்நுட்பத்தில் சமீபத்தில் தி லெஜண்ட் அப்படிங்கிற ஒரு ஜாக்கி சான் படம் வந்து வந்துச்சு. அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக காமிச்சிருப்பாங்க ஜாக்கி சான். அப்படியே அவருடைய பழைய குரூப்லாம் பார்த்ததுன்னு வச்சிங்கன்னா பொறாம போடுற அளவுக்கு ஜாக்கி சான் அவ்வளோ ஒரு அழகாக இருப்பார். அவ்வளோ ஒரு பார்க்கறதுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும் நம்ம ஜாக்கி சான். ஸோ ஏஐ தொழில்நுட்பத்தில் இன்றைக்கெல்லாம் மொபைலில் வந்துட்டு எவ்வளோ விஷயங்கள் ஏஐ தொழில்நுட்பம் பண்ணுறாங்க. ஒரு ஃபோட்டோ ஜெனரேட் பண்ணலாம், ஒரு வீடியோ ஜெனரேட் பண்ணாலும் ரொம்ப ஈஸியாக பண்ணிடுறாங்க ஃபோட்டோவில். கம்ப்யூட்டருங்கும் போது எப்படி பண்ணுவாங்க பார்த்துங்க. ஸோ அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் முகத்தில் வந்து ஒரு மாஸ்க் மாட்டிக்கிட்டு வருவார். அந்த ஒரு முகத்தில் இப்போ நம்ம மாஸ்க் மாட்டுறோம் அப்படின்னா அதை நீங்கள் எப்படி திருப்பினாலும் அந்த மாஸ்க்கு அப்படியே தான் காட்டணும். இப்போ அந்த மூஞ்சில் ஒரு குரங்கு மாஸ்க் மாட்டுறாங்க. அந்த மூஞ்சை இப்படி திருப்பினாலும் குரங்கா தான் காட்டும், இப்படி திருப்பினாலும் குரங்கா தான் காட்டும். திடீர்னு கழுதையை காமிச்சிடாது, திடீர்னு கழுதையை காமிச்சிடாது. அதில் விஜயகாந்தோடைய மாஸ்கை மாட்டிக்கிட்டு அவர் வராரு. இப்படி பார்க்கும்போது விஜய் பேச மாறிடுமா, இந்த பக்கம் பார்க்கும்போது விஜயகாந்த் பேச மாறிடுமா? விஜயகாந்த் பேசல நீங்கள் மாஸ்க் மாட்டுவீங்க, அது விஜய் பேச மாறிடும். யாருக்குடா நீங்கள் ஏறி காதலை வந்துட்டு ஓக்குறீங்க?
நீங்கள் இன்னும் எத்தனை வருஷத்துக்கு தான் இந்த மாதிரி ஏமாற்றி திங்க போகிறீங்க? இதில் ஏஐ பண்ணியிருப்பாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, இதுலேயும் ஏஐ பண்ணியிருப்பாங்க. விஜயகாந்த் அந்த பிளர் சீனில் ஏஐயில் அப்படி உள்ளே வரும்போது அவ்வளோ ஒரு அல்டிமேட்டாக பக்காவாக இருக்கும். ஒரு சில குறைகள் இருக்கும் தான், நம்ம என்ன இருந்தாலும் அது வந்து உருவாக்குறது தானே. இவங்க எப்படி ஏஐ பண்ணுறாங்கன்னு தெரியல. ஏஐயோட ஒரு டெக்னாலஜி எனக்கு தெரியும். இப்போ ஒரு அந்த ஷேப் உள்ள ஒரு ஆளை உட்கார வச்சு விஜயகாந்துடைய ஃபேஸை வந்துட்டு பிளெண்ட் பண்ணுவாங்க. அது வந்துட்டு இப்போ உங்களுக்கு சுருக்கமாக சொல்கிறேன், அதுக்கு வேறு வேறு மாதிரி சில வார்த்தைகள்லாம், சில ஆப்ஷன்ஸ்லாம், சில கமெண்ட்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதை வந்துட்டு உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். அப்போ இப்போ ஃபார் உதாரணத்துக்குலாம் விஜயகாந்தோடைய இப்போ லுக் லைக்லாம் சில பேர் இருக்கிறாங்க இல்லையா, அவங்கள வச்சு விஜயகாந்தோடைய ரியல் ஃபேஸை வந்துட்டு மார்பிங் பண்ணலாம் ஏஐயில், அது மாற்றி கொடுக்கும். அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மினிமம் தான். இப்போ நம்ம இந்தியன் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விவேக் அந்த மாதிரி நம்ம பொள்ளாச்சி பாபு பண்ணியிருப்பார். இந்த புள்ளி ராஜாவுக்கு எய்ட்ஸ் வந்திருக்குவாங்க காமெடி பண்ணியிருப்பார். அதாவது மைனர் குஞ்சுன்னா ஊரே நடுங்குதும்பார் இல்லையா, அவரை வச்சு பண்ணியிருப்பாங்க. லுக் லைக் அவர் மாதிரியே இருப்பார். ஸோ அதனால் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஏஐ தொழில்நுட்பத்தில் அல்டிமேட்டாக அவர் வருவார் விஜயகாந்த். அவர் வர்ற சீன் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு பிரம்மாண்டமாக இருக்கும். பிரம்மாண்டம்னா நீங்கள் பொருட்செலவில் நினச்சிடாதீங்க. ஏஆர் ரஹ்மான், டி இமான், அனிருத் எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்ருப்பார் இளையராஜா அந்த காலத்துலேயே. இந்த கேப்டன் பிரபாகரனில் ஒரு மியூசிக் பண்ணியிருப்பார். Bomb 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 பர bomb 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 பா மா மா பாம் பாம் பர பாம் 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 இன்றைக்கும் காதில் ஒலிக்குது. இப்போ நான் கொடுத்த இந்த வாயால் வந்து மிமிக்ரி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 90% மேட்ச் ஆகும். அந்த அளவுக்கு ராஜா பண்ணியிருப்பார். ஸோ அந்த மாதிரி ஒரு பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். கூஸ் பம்ப் எப்போன்னு கேட்டிங்கன்னா யூகி சேது சொல்லும் போது தான். இங்கே பேசுனா அங்கே கேட்க அப்படிம்பாரு. இங்கே அந்த படத்தில் ரமணாவில் சொல்லியிருப்பாரு, இங்கே அடித்தா அங்கே வலிக்கணும். ஸோ படம் அல்டிமேட்டாக இருக்குது. இன்றைக்கி வந்து தாய்மார்கள் ரசிகர்களும் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஏஐ தொழில்நுட்பத்தில் விஜயகாந்தை காட்ட போகிறோன்னு ஏமாத்துற அந்த குரூப்பு மூஞ்சில் சாணியை கரைச்சி ஊற்றுற மாதிரி யூ அன்பு இந்த படத்தை ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கிறாரு. அடுத்தடுத்து நல்ல படங்கள் அவருக்கு அமையணும். நம்ம சண்முக பாண்டியனை பற்றி ஒரு சில வரிகள் சொல்லணும்னா இன்னும் நடிப்பில் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும். பல இடங்களில் அச்சு அசப்பாக கோவப்படும் போதெல்லாம் அந்த கண்ணு, புருவம், மீசை, இந்த உதட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்பா மாதிரியே ஒரு லுக் லைக் இருக்குது. ஸோ நிச்சயமாக ஃப்யூச்சர் நல்ல படங்கள் பண்ணுங்கள், நடிப்பில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு இதுதான் தொழிலுன்னு ஆனதுக்கு பிறகும் அது சம்பந்தமான முயற்சிகள் நிறைய பண்ணுங்கள். அப்பா மாதிரி சினிமாவில் அழுறதுக்கு ஆளே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு அப்பா மாதிரி சினிமாவில் அழுது நடிக்கக்கூடிய ஆளே கிடையாதுன்னு சொல்லலாம். அது மாதிரி டான்ஸ்லையுமே கமலஹாசன், பிரபுதேவன் சொல்லுவாங்க. விஜயகாந்த் மாதிரி டான்ஸ் ஆடக்கூடிய ஒரு சராசரி நம்ம மனுஷனை, ஒரு நடிகரை பார்க்கவே முடியாது. ஸோ இதுதான் இந்த படத்துடைய செய்தி, இவ்வளோதான். அந்த விஜயகாந்தோடைய வருகைக்காக தான் சொல்ல வந்தது ஏஐ தொழில்நுட்பத்தில். இறைவன் நாடில் இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு சண்முக பாண்டியன் கேப்டனை பிடிக்கும் அப்படின்னா, நீங்கள் விஜயகாந்தை பார்த்ததில் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள், குடும்பத்தோட இந்த படத்தை போய் பாருங்கள். எல்லா புகழும் இறைவனுக்கு.